2024ஆம் ஆண்டுக்கான IPL தொடரின் முதல் போட்டி வரும் 22ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறுவதை முன்னிட்டு முக்கிய சாலைகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான IPL தொடர் வரும் 22ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. இதன் காரணமாக சென்னையின் முக்கிய சாலைகளில் வரும் 22 மற்றும் 26 ஆகிய நாட்களில் மாலை 5 மணி முதல் இரவு 11 மணி வரை போக்குவரத்து மாற்றம் செய்து சென்னை மாநகர போக்குவரத்து காவல்துறை உத்தரவிட்டுள்ளது. அதன்படி பாரதி சாலையிலிருந்து வாகனங்கள் விக்டோரியா ஹாஸ்டல் ரோட் செல்லலாம். வாலாஜா சாலையிலிருந்து வாகனங்கள் விக்டோரியா ஹாஸ்டல் ரோட் செல்வதற்கு அனுமதி இல்லை. பெல்ட் சாலை தற்காலிகமாக ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டுள்ளது. பாரதி சாலை எக்ஸ்பெல்ட் சாலை சந்திப்பிலிருந்து வாகனங்கள் செல்லலாம். வாலாஜா சாலை எக்ஸ்பெல்ட் சாலை சந்திப்பிலிருந்து பெல்ட் சாலைக்கு வாகனங்கள் செல்ல அனுமதி இல்லை. கண்ணகி சிலையிலிருந்து வரும் மாநகர பேருந்துகள் பெல்ட் சாலைக்கு செல்ல அனுமதி இல்லை. நேராக ரத்னா கெஃபே சந்திப்பு வழியாக திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலை சென்று தங்கள் இலக்கை அடையலாம். ரத்னா கெஃபே சந்திப்பிலிருந்து வரும் வாகனங்கள் பாரதி சாலை எக்ஸ்பெல்ட் சாலை சந்திப்பிலிருந்து பெல்ட் சாலை வழியாக வாலாஜா சாலை சென்று தங்கள் இலக்கை சென்றடையலாம். பாரதி சாலை எக்ஸ்பெல்ட் சாலை சந்திப்பிலிருந்து நேராக வரும் வாகனங்கள் கண்ணகி சிலை செல்வதற்கு அனுமதி இல்லை. MTV ஆகிய எழுத்துக்கள் கொண்ட வாகன நிறுத்த அனுமதி அட்டைகள் உள்ள வாகனங்கள் வாலாஜா சாலை, உழைப்பாளர் சிலை, காமராஜர் சாலை, கண்ணகி சிலை, பாரதி சாலை வழியாக விக்டோரியா சாலை சென்று தங்கள் வாகன நிறுத்தத்தை அடையலாம். வாலாஜா சாலையிலிருந்து வரும் வாகனங்கள் பெல்ட் சாலைக்கு செல்வதற்கு அனுமதி இல்லை. B மற்றும் R ஆகிய எழுத்துக்கள் கொண்ட வாகன நிறுத்த அனுமதி அட்டைகள் உள்ள வாகனங்கள் வாலாஜா சாலை வழியாக தங்கள் வாகன நிறுத்தும் இடத்திற்கு செல்லலாம். காமராஜர் சாலையிலிருந்து வரும் MTV ஆகிய எழுத்துக்கள் கொண்ட வாகன நிறுத்த அனுமதி அட்டைகள் உள்ள வாகனங்கள் பாரதி சாலை வழியாக விக்டோரியா சாலை சென்று தங்கள் வாகன நிறுத்தும் இடங்களுக்கு செல்லலாம் என்று தெரிவித்துள்ளது.